தேர்தல் ஆணையம் ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு வழங்க வேண்டும். TN All Drivers Association National Highway Drivers Union கோரிக்கை. தமிழ்நாடு அனைத்து ஓட்டுநர்கள் சங்கம் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் சார்பாக கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் திருப்பூர் ராக்கியாபாளையம் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் மாநில தலைவர் செல்லத்துரை தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக விழாவில் ஓட்டுநர்களுக்கான மருத்துவ முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில ஆலோசகர் சென்றாய பெருமாள், மக்கள் தொடர்புத்துறை சிங்காரவேலன், மாவட்ட தலைவர் விஜயகுமார், பொருளாளர் கோபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதனைத் தொடர்ந்து பேசிய சங்க பொதுச் செயலாளர் தங்கப்பாண்டியன் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது, எங்கள் சங்கத்தில் மொத்தம் 1 லட்சம் உறுப்பினர்கள் தமிழகம் முழுவதும் இருப்பதாகவும், ஓட்டுநர்களுக்கு அரசு நலவாரியம் அமைத்து தனி இலாகாவாக கொண்டு வர வேண்டும் எனவும், பல்வேறு இடங்களில் ஓட்டுநர்களுக்கு விபத்துகளில் கை, கால் மற்றும் உயிரிழப்பு ஏற்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மத்திய, மாநில அரசுகள் தலா 10 லட்சம் நிதி உதவி வழங்க வேண்டும் எனவும், ஓட்டுநர் குடும்பத்தினர்களுக்கு அரசு வேலை வேண்டும். விபத்துக்கள் நேரும் பொழுது ஓட்டுநர்கள் சம்பவ இடத்தில் தாக்கப்படுகின்றனர். தாக்கியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தல் நேரத்தில் பல்வேறு இடங்களுக்கு பணியின் காரணமாக வெளி மாநில மாவட்டங்களுக்கு செல்வதால் ஓட்டுநர் ஓட்டு போட முடியாமல் சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. எனவே தேர்தல் ஆணையம் ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு வழங்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகள் வைத்தனர். திருப்பூரை ஐ பவுண்டேஷன், ஆதார் மருத்துவமனை, முருகன் பல் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேட் இன்னைக்கு திருப்பூர்ல மீட்டிங்கு. மாநில தலைவர் செல்லத்துரையண்ணே வந்திருக்காங்க. நான் மாநில பொதுச் செயலாளர். இன்னைக்கு இந்த மீட்டிங்ல கண் பரிசோதனை முகாம், பல் பரிசோதனை, உடல் பரிசோதனை முகாம்ல நடத்துறோம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்ப இந்த மீட்டிங்ல நாங்க வைக்கிற கோரிக்கை, எங்க சங்கத்துல வந்து மொத்தம் 1 லட்சம் உறுப்பினர் இருக்காங்க. எங்க சங்கம் சிறப்பான முறையில தமிழகம் முழுவதும் செயல்பட்டு இருக்கு. நாங்க அரசாங்கத்துக்கு வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, ஓட்டுநர்களுக்கு அப்படின்னு அரசாங்கம் சில விஷயங்களை கொண்டு வரணும். அதுல முதல் விஷயமாக ஓட்டுநர் நல வாரியம் அப்படிங்கிறது தனி இலாக்காவாக ஓட்டுநர்களுக்காக ஓட்டுநர் நல வாரியம் தனி இலாக்காவா கொண்டு வரணும் அப்படின்றத நாங்க முதல் கோரிக்கையா வைக்கிறோம். இன்னைக்கு ஓட்டுநர்கள் மக்களுக்காக மட்டுமே நாங்க பாடுபடுற நபர்கள். ஏகப்பட்ட இடங்கள்ல விபத்துல ஓட்டுநர்கள் இறக்குறாங்க, கைகாலை இழக்கிறாங்க. அப்படி நடக்கும்போது அந்த ஓட்டுநர்களுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் 10-10 லட்சம் ரூபா நிதி தரணும் அப்படிங்கிறத நாங்க கோரிக்கையா வைக்கிறோம். அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அரசாங்கம் வேலை கொடுக்கணும்.
விபத்து அப்படின்னு ஒண்ணு நடந்தா முதல்ல ஓட்டுநர் தாக்கப்படுறாங்க. அப்படி தாக்குற நபர்கள் மீது நான் பெயிலபிள் கேஸ் போடணும் அப்படின்றத முன்வைக்கிறோம். ஓட்டுநர்கள் இன்னைக்கு எல்லா மாநிலங்கள்லயும் இருக்கும், லோக்கல்ல இருக்கிறவங்க முதல் கொண்டு வெளியில இருக்கிறவங்க வரைக்கும் ஓட்டு போடுற அந்த காலகட்டத்துல ஓட்டு அப்படின்றது போடுறதுக்கு நேரடியா அவங்களால வர முடியாதனால ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு அப்படின்ற ஒரு சிஸ்டமை நம்ம அரசாங்கம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்களை முன் வச்சு இன்னைக்கு திருப்பூர் மாவட்டத்துல திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலையில மீட்டிங் போட்டு நாம பேசிட்டு இருக்கோம். அந்த தகவலை தெரியப்படுது.